தீர்க்கப்படாமல் இருந்த காவிரி பிரச்சனையை தீர்த்து வைத்த காவிய நாயகன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பாச தம்பி வருகை தந்து கொண்டிருக்கின்றார். ஆர்டிகல் 370 நீக்கி காஷ்மீரை இந்தியாவோடு இணைத்த பாரத் வல்லபாய் பட்டேல் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களின் அன்பு தம்பி வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இதோ என் மண் என் மக்கள் யாத்திரையிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவு கேட்டு நடைபயணமாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் உட்பட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் மேடைக்கு அருகில் வந்துவிட்டார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் வளர்ச்சிக்காகவும் தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை கொண்டு வரவும் தமிழகத்தில் ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி கொண்டு வரவும் உங்கள் அத்தனை பேர் ஆதரவு நாடிதோ தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் வருங்கால முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். இங்கே ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை சுரண்டுகின்ற, மக்களை ஏமாற்றுகின்ற, மக்களை வஞ்சிக்கின்ற, தமிழகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு கேடுகட்ட ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை தமிழகத்திலிருந்து வேறு வேரடி மண்ணும் இல்லாமல் தூக்கி எறிய வேண்டும் என்று மக்களிடத்தில் கேட்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்
வருகை தந்து கொண்டிருக்கின்றார். மக்கள் முதல்வர் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் வீட்டு பிள்ளையாக தமிழகத்தை காத்திடும் காவலனாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சியின் மாண்புமிகு மாநில தலைவர் திரு அண்ணாமலை IPS அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காருக்கு வழி விட்டுருங்க சகோதரர்கள், அன்பான விடுங்க. அந்த கார் முன்னாடி போறட்டும். நம்ம யாரு ஜனம் இருக்க கூட அந்த காருக்கு வழி விட்டுருங்க. காருக்கு முன்னாடி போகட்டும். அன்பு சகோதரருக்கு அன்பான விடுங்க. காருக்கு போயிருக்கு.
திராவிட கூட்டம் நம்முடைய மாநில தலைவர் ஏழை விவசாயியின் மகனை ஆடு மேய்ப்பவர் ஆடு மேய்ப்பர் என்று கேலியும் கிண்டலும் செய்கின்ற இந்த நேரத்திலே நம்முடைய கண்ணபிரானும் ஆடு மேய்ப்பர் தான். உலகெங்கும் வாழும் இஸ்லாமியர்களின் கடவுளை இயேசுபிரானும் ஆடு மேய்ப்பர் தான். இந்த ஆடு மேய்ப்பர் என்று நீங்கள் நினைத்துக் கொள்கின்ற
மோடி, தமிழக தலைவர் அண்ணாமலை. மோடி, தமிழக தலைவர் அண்ணாமலை.
ஆண்ட கட்சிக்கும் ஆளும் கட்சிக்கும் சிம்ம.
முதல் விழா ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்முடைய சுதந்திர தின விழாவில் பாரத பிரதமர் அவர்கள் சொன்னார். இந்தியாவிலே 18,000 கிராமங்களுக்கு கரண்டே இல்லைங்க ஐயா, ஒரு பல்பு கரண்ட் இல்ல. அதுபோன்று 18,000 கிராமங்கள் இருக்கிறது. எண்ணியை 1000 நாட்கள் முடியும் பொழுது 18,000 கிராமங்களுக்கும் கூட நம்முடைய ஆட்சியிலே கரண்ட் கொண்டு போய் சேர்த்திருப்போம் என்று சொன்னார். 846வது நாளில 18,000 கடைசி கிராமத்திற்கு கரண்ட் கொண்டு போனார். அப்ப இந்திய மக்கள் திரும்பி பார்த்தார்களோ, இந்த மனிதனை பொறுத்தவரை செய்ய முடியாத ஒரு வேலையை எடுப்பான், அதற்கு ஒரு இலக்கு நிர்ணயிப்பான், அதை செய்து காட்டுவான் என்கின்ற பெருமை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சேரும். மோடி கேரண்டி என்றால் சொன்ன நேரத்தில் அந்த திட்டத்தை கொண்டு வந்திருப்பார், சொன்ன நேரத்தில் அந்த திட்டத்தை முடித்து காட்டியிருப்பார். உதாரணத்துக்கு பாருங்க ஐயா, உங்களுடைய வேலூர் மாவட்டத்தை மட்டும் எடுத்துக்கிறேங்க ஐயா. ஐயா மிக பெருமையாக சொல்லலாம், தமிழகத்தில் எந்த மாவட்டத்திற்கும் கிடைக்காத பல சிறப்பு திட்டங்கள் மத்திய அரசு வேலூர் மாவட்டத்துக்கு கொடுத்திருக்குங்க ஐயா. குறிப்பாக உங்களுடைய தேசிய நெடுஞ்சாலைகள் வேலூர் மாவட்டத்துக்குள்ள மட்டும் நேஷனல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு கடந்த 9 ஆண்டுகளில் மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய நிதி 2637 கோடி ரூபாய். ஒரு மாவட்டத்திற்கு பாருங்க, ஒரு மாவட்டத்திற்கு தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு 2637 கோடி ரூபாய் நிதி இந்த ஒரு மாவட்டத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க ஐயா. வேலூர் ஸ்மார்ட் சிட்டி, ஸ்மார்ட்டாக மக்கள் இருக்கக்கூடிய வேலூரும் ஸ்மார்ட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேலூர் ஸ்மார்ட் சிட்டியாக அறிவிக்கப்பட்டு 980 கோடி ரூபாய் உங்களுடைய ஒரு மாவட்டத்திற்கு மட்டும், இந்த ஒரு ஊருக்கு மட்டும் ஐயா 980 கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கி இருக்கின்றார். இன்னைக்கு அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல தாங்க ஐயா வேலூரினுடைய கோட்டையை, சரித்திரம் வாய்ந்த கோட்டையை புதுப்பித்தல், புதிய பேருந்து நிலையம், பூங்கா என அற்புதமான திட்டங்கள் வேலூர் மக்கள் ஒரு வளர்ந்த ஒரு இடத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக இந்த ஸ்மார்ட் சிட்டி. திமுக காரங்க பாத்தீங்கன்னா ஒரு காஞ்சி போன மாடு வக்கிப்புள்ள பார்த்தா எப்படி பாஞ்சு போகுமோ அது போல மத்திய அரசுடைய திட்டங்கள் வந்தா ஐயா நமக்கு லட்டு போல மத்திய அரசுடைய திட்டங்கள் வந்திருக்கு. மோடி ஐயா ஆயிரம் ஆயிரம் கோடி அனுப்பி வைக்கிறார். ஆனால் நம்முடைய துரதிருஷ்டம், மோடி ஐயா அவர்கள் மாநில அரசு நம்புறார். மாநில அரசு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை முறையான முறையிலே செலவு செய்வார்கள் என்று நம்புகின்றார்கள். அது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதனால் வரக்கூடிய எல்லா பணமும் மாநில அரசு மூலமா வருது. ஸ்மார்ட் சிட்டி 980 கோடி, நீங்களே போய் பாருங்க. 980 கோடி ரூபாய்க்கு வேலூரிலே வேலை நடந்திருக்கான்னு நீங்களே பாருங்க. இன்னைக்கு அடுத்த கட்டம் மோடி போறார். வேலூருக்கு ஒரு விமான நிலையம் உங்களுடைய கனவு, உங்களுடைய கனவு. அண்ணா கொஞ்சம் பேசாம இருங்களா, நீங்க மேல வந்து பேசுங்க, எனக்கு கொஞ்சம் பேச விடுங்க, அமைதியா இல்ல, நீங்க மேல வந்து மைக்ல பேசுங்க. வேலூருக்கு ஒரு உலகத்தரம் வாய்ந்த விமான நிலையம் வேண்டும் என்று உங்களுடைய கோரிக்கைக்காக உடான் திட்டத்துல 65 கோடி ரூபாய் ஒதுக்கி வேலூர் விமான நிலையத்தினுடைய விரிவாக்க பணிகள் நிறைவு பெற்று விட்டன.
விரைவில் விமானம் வேலூருக்கு இயங்க இருக்கிறது. வேலூருக்கும் தஞ்சாவூருக்கும் ATR விமானம் விரைவில் சென்னையிலிருந்து இயங்க ஆரம்பிக்க போதுங்க ஐயா. சேலத்துக்கு உடான்ல சேலத்துக்கு இன்னைக்கு விமானம் போகுது. சேலத்துக்கு 4-5 விமானங்கள் போகுது. இன்னைக்கு தஞ்சாவூர் தயாராக இருக்கிறது. மிக வேகமாக சென்னை தஞ்சாவூர் விமான சேவை ஆரம்பிக்கும். இன்னைக்கு வேலூர் விமானத்தளம் பயன்பாட்டுக்கு வந்த பிறகு உடனடியாக இன்னைக்கு பாருங்க ஐயா, வேலூர் எங்க போக ஆரம்பிக்குது பாருங்க. ஸ்மார்ட் சிட்டி எப்படிப்பட்ட திட்டத்தை நம்முடைய மோடி ஐயா அவர்கள் உங்களுடைய ஊரை உயர்த்த வேண்டும், உலக தரத்துக்கு கொண்டு வர வேண்டும். ஏன்னா ஐயா, நாங்க வேலூர் என்பது ஏதோ 1967 திமுக ஆட்சிக்கு வந்த போது உருவானது இல்லைங்க ஐயா. இதனுடைய சரித்திரம் மிக நீண்ட சரித்திரம். பல்லவர்கள் மன்னன், மராட்டிய மன்னர்கள், நாயக்க மன்னர்கள், வேறு வேறு காலகட்டத்திலே கோலோச்சிய ஊருங்க ஐயா, கோலோச்சிய ஊர். அந்த சரித்திரத்தை மோடி அவர்கள் பார்க்கின்றார்கள். மறுபடியும் நம்முடைய வேலூர் நகரம் உலகத்திலே ஒரு முக்கியமான நகரமாக வர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஒரு ஒரு திட்டத்தையும் கூட நம்ம வேலூருக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்க, என்னை காலையில தினசரி செய்தித்தாள்ல ஒரு செய்தியை படித்தேன். திருப்பூரிலிருந்து மட்டும், திருப்பூர் பகுதியிலிருந்து மட்டும் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு 60,000 தொழிலாளர்கள் திரும்பி சென்று விட்டார்கள் என்று படித்தேன். 60,000 பேர் உத்தரப்பிரதேசத்திலிருந்து திருப்பூர் மாவட்டத்தில் அங்க இருக்கக்கூடிய பின்னலாடை டெக்ஸ்டைல் அங்க எல்லாம் அந்த நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய 60,000 சகோதரர்கள் திரும்ப உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டாங்க. அந்த பத்திரிகையில அந்த செய்தி குறிப்புல அவர்கள் சில பேர்த்த கேட்கிறாங்க, ஏன் நீங்க திரும்ப யூபிக்கு போறீங்க, ஏன் நம்முடைய தமிழகத்திலிருந்து கிளம்புறீங்க, ஏன் இங்க வேலை பார்க்கல? அதற்கு அவர்கள் சொல்லுகின்றார்கள், உத்தரப்பிரதேசனுடைய பொருளாதார வளர்ச்சி ஒரு காரணம். யோகி அவர்கள் வந்த பிறகு உத்தரப்பிரதேசனுடைய பொருளாதார வளர்ச்சியில எங்களுக்கு வேலை வாய்ப்பு அங்கேயே உருவாகிவிட்டது, அதனால எங்க சொந்த ஊருக்கு போறோம். அது மட்டும் இல்லை, எங்க சொந்த ஊர் இன்னைக்கு வளர்ச்சி பாதையில இருக்கு, எங்கள் அனைவருக்கும் வேலை கிடைக்கும் என்று நம்புகின்றோம். ஐயா, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வடக்கு தெற்கு, வடக்குல யார் இருந்தாலும் கூட அவர்களை பற்றி மோசமாக பேசுவது, மோசமாக பேசுவதை எல்லாம் தாண்டி வன்மத்தை கக்குவது. ஓ, வடக்குல இருந்து வர்றாங்களா, உத்தரப்பிரதேசல இருந்து வர்றாங்களா, பீகார்ல இருந்து வர்றாங்களா, அவங்கள ஒண்ணுக்குமே லாயக்கு இல்ல, அவர்கள்லாம் பானிபூரி, அவங்கெல்லாம் பீடா, அவங்கெல்லாம் இது, அவங்கெல்லாம் டாய்லெட் கட்டுறதுக்கு தான் லாய்க்கு. இதெல்லாம் திமுகவினுடைய மூத்த தலைவர்களும் அமைச்சர்களும் பேசிய பேச்சு. இன்னைக்கு சத்தமே இல்லாம 50 ஆண்டுகளாக இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக இருந்த தமிழகம் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கின்றோம். 50 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் இடத்துல மகாராஷ்டிரா 4ல மோடி அவர்கள் மத்தியிலும், 2026ல பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்திலும் வர வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க ஐயா. அந்த வளர்ச்சியை நாம் பார்க்க வேண்டும்.
தமிழகத்தினுடைய உண்மையான வளர்ச்சியை நாம காட்டணும். இன்னைக்கு திராவிட கட்சிகள் என்னங்க ஐயா வளர்ச்சி? வாய்களையே பேசுறாங்க வளர்ச்சி வளர்ச்சி. உங்க துரைமுருகன் அவர்கள் வளர்ந்திருக்கின்றார், அவரு வளர்ந்திருக்கார். அவரை தவிர யாராவது வளர்ந்திருக்காங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய 35 அமைச்சர்கள்ல 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. 11 பேர் மீது. இந்தியாவிலே ஊழல் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக இந்த திராவிட கட்சிகள் மாற்றி வச்சிருக்கிறாங்க. ஐயா, இன்னைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு நாள். சென்னையில, வெள்ளூர்ல, எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அண்ணா அவர்களுக்கு மரியாதை செய்து பெரிய பெரிய மாலை போட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு கட்சியை உருவாக்கிய தலைவர், இன்னொரு கட்சி அவருடைய பேரிலே உருவான கட்சி. இன்னைக்கு அண்ணா அவர்கள் நின்ற கொள்கையில இரண்டு கட்சியிலே ஒரு தலைவன் நிற்கின்றானா என்கின்ற கேள்வி உங்க முன்னாடி நான் நிற்கிறேங்க ஐயா. திராவிடம் திராவிடம் என்று வாழ்க்கையிலேயே பேசக்கூடியவர்கள், திராவிட கட்சிகள் திராவிட கட்சிகள் என்று வாய்களையே பேசக்கூடியவர்கள், அறிஞர் அண்ணா அவர்களுடைய கொள்கையில 1% இவர்களுக்கு இருக்கான்னு நான் கேட்கிறேங்க ஐயா. அறிஞர் அண்ணா அவர்கள் இரண்டு விஷயத்திலே தெளிவாக இருந்தார். முதல் விஷயத்தை பொறுத்தவரை அவர் இருக்கும் வரை, அவர் காலத்திற்கு பிறகு அவருடைய குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதிலே தெல்ல தெளிவாக இருந்தார். குறிப்பாக அவருடைய வளர்ப்பு மகன் டாக்டர் பரிமளம் அவர் அரசு துறையில மருத்துவராக பணியாற்றி 2008 அந்த செய்தியை நீங்க படிச்சிருப்பீங்க. அவருக்கு புற்றுநோய் வந்த பொழுதுங்க ஐயா, அவருக்கு செலவு செய்வதால் குடும்பத்திற்கு பாரமாகிவிடும் என்று அறிஞர் அண்ணா அவர்களுடைய வளர்ப்பு மகன் டாக்டர் பரிமளம் அவர்கள் கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டார். ஏன்னா செலவு செய்வதற்கு குடும்பத்திடமிருந்து பணம் இல்லை என்று. டாக்டர் பரிமளம் அவர்களுடைய மகள் வயிற்று பேத்தி எனக்கு இந்தியன் ஃபாரின் சர்வீஸ்ல 2022 141வது ரேங்க்ல நம்முடைய டிப்ளமேட்டா இருக்கிறார். இது அண்ணா அவருடைய குடும்பம் எப்படி அரசியல் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணம். கலைஞர் கருணாநிதி அவருடைய குடும்பம் அரசியல் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு இலக்கணம். ஒரே குடும்பம் தமிழகம் முழுவதும் இந்த ஆக்டோபஸ் ஐயா, ஆக்டோபஸினுடைய நடு மண்டை கோபாலபுரத்துல இருக்கு. ஆக்டோபஸினுடைய கை ஒரு ஒரு ஊர்ல இருக்கு. வெள்ளூருக்கு வந்துட்டா துரைமுருகன் கதிரானந்த், திருச்சிக்கு போயிட்டீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அந்த டீம், தப்பி தவறி தூத்துக்குடி போயிட்டீங்கன்னா கீதா ஜீவன் அவர் தம்பி மேயர். ஒரு ஒரு ஊரா பாருங்க, இந்த ஆக்டோபஸினுடைய கை தமிழகத்தினுடைய ஒரு ஒரு மாவட்டத்திலும் கூட படர்ந்திருக்கிறது. ஆக்டோபஸினுடைய மையப்புள்ளி கோபாலபுரத்திலே படர்ந்திருக்கு. ஆக்டோபஸை போல திமுக இன்றைக்கு தமிழகத்தை சுரண்டி, மக்களுடைய வளத்தை எல்லாம் சுரண்டி, ஏழை மக்களுக்கு செலவு செய்ய வேண்டிய வரிப்பணத்தை எல்லாம் திருடி திருடி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்களோ தவிர, இன்னைக்கு திமுக ஒரு மேடை போட்டு தைரியமா சொல்ல முடியுமாங்க ஐயா? இன்னைக்கு நாம வெள்ளூருக்கு நம்ம சேலஞ்ச் பண்ணி சொல்றோங்க ஐயா, 980 கோடி ஸ்மார்ட் சிட்டி, உடான்ல விமான நிலையம், 2000 கோடிக்கு மேல உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ரோடு.
அந்த குடும்ப ஆட்சி தலைக்க வேண்டும், அதில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தி கூட்டணி என்கின்ற ஒரு கூட்டணி உருவாயிருக்கு. ஐயா, நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை, தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இதுவரை தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்த்து கொண்டிருக்கின்றோம். ஐயா, எந்த பிரச்சனையும் நாம உருவாக்கல. ஐயா, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ராமர் பிரச்சனையை நாம உருவாக்கல. ராமர் கோவில் 1528 இடிக்கப்பட்டாலும் கூட ஆங்கிலேயர்கள் காலத்துல 1880 FIR பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட சுதந்திரம் கிடைத்த பிறகு அந்த பிரச்சனையை விஸ்வரூபமாக நாம் உருவாக்கலைங்க ஐயா. காங்கிரஸ் ஆட்சி பூட்டு போட்டாங்க, ராமரை மாத்துனாங்க, பூஜை பண்ண அனுமதி கொடுத்தாங்க, ஃபயரிங் ஆர்டர் கொடுத்தாங்க. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2014 மோடி ஐயா அவர்கள் ஆட்சியில வந்து அமரும் பொழுது உருவாக்கப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வு நாம கொடுக்கிறோங்க ஐயா. நாம எந்த பிரச்சனையும் 10 ஆண்டுகளில் நாம் உருவாக்கவில்லை. 60 ஆண்டுகளாக உருவான பிரச்சனையை தீர்த்து கொண்டிருக்கின்றோம்.